யுகாதிக்கு போலி செய்யலாமேன்னு போய் தேங்காய் வாங்கிட்டு வாடானா ஒரு மணி நேரமாக ஊர் ஃபுல்லாக சுற்றி எங்கேயுமே கிடைக்கலடான்னு கடைசியில் ஒன்று வாங்கிட்டு வந்து உடச்சி பார்த்தா அது கெட்டு போச்சு.
அறுபது ரூபாடா.
அப்புறம் மறுபடியும் கடைக்கு போய் இந்த தேங்காய் கெட்டு போச்சுன்னு சொல்லி பத்து ரூபா மட்டும் காசு கொடுத்து இன்னொரு தேங்காய் வாங்கிட்டு வந்து உடச்சு பார்த்தா அது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த தேங்காய் உடைக்கிற தட்டு இருக்குதுல்ல, அது ஒரே அடியில் சூப்பராக ஈவனாக உடஞ்சி போச்சுப்பா. இந்த கீர்த்தி கொடுவாளில் போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டி அதை தாறுமாறாக உடச்சிட்டு இருப்பான். ஒப்பிட்டு செய்யறதுக்கு கடலை பருப்பே முப்பது ரூபாய்க்கு தான் வாங்கணும், தேங்காய் எழுபது ரூபா. யுகாதி பெங்களூர்ல கொஞ்சம் முக்கியமான ஃபெஸ்டிவல், அதனால ஒரு வாரத்துக்கு சட்னி கூட தேங்காய் வாங்க முடியாது. நாங்கள் லாஸ்ட்டாக போலி செஞ்சே ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அப்புறம் கீர்த்தி வேற ஆசையாக கேட்டானா அது ரொம்ப பெரிய ப்ராசஸ், ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு அது பொறுமை வேணும் நிறைய, அதெல்லாம் நமக்கு இல்லை. இருந்தாலும் இந்த டைம் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நாங்கள் ட்ரை பண்ணோம். இந்த கடலை பருப்பு நான் கம்மியாக தான் எடுத்திருந்தேன். அது வெந்ததுக்கு அப்புறம் எதுக்கு அவ்வளோ வந்துச்சுன்னு தெரியல. அதை வச்சு ஒரு ஊருக்கே போலி செய்யலாம் மாட்டேங்குது. அப்புறம் அவ்வளோவையும் செஞ்சுட்டு இருந்தேன்னா இன்றைக்கி என் சொல்லி முடிஞ்சு போயிடும். அப்புறம் கீர்த்தி வாசனை ஏமாற்றி, தம்பி நான் உனக்கு நாளைக்கு சுழியும் செஞ்சு தரேன்னு பாதி ஸ்டஃபிங் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் பாதியை வச்சு செஞ்சுட்டு இருந்தோம். நல்லா தான் இருந்துச்சு. கீர்த்திட்டு வர நான் சண்டை போட்டு வெல்லம் அதிகமாக போடக்கூடாது, கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு, எனக்கு தெரியும் நான் எவ்வளோ பெரிய ஷெஃப் தெரியுமான்னு. அப்புறம் கடைசியில் ஸ்வீட் கம்மியாக போச்சு.
சொன்னா கேட்டியாடா? சொன்னா கேட்டியா?